அண்மை செய்தி, ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே ரவுடி ஜான் சரமாரியாக வெட்டுக் கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பாக 5 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மக்பூல் அகமது வழங்க கேட்கலாம். மக்பூல் அகமது, இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
மாவட்டம் சித்தோடு நசியனூர் சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று 4 நபர்களால் சேலத்தை சேர்ந்த பிரபல ரவுடி காரில் வைத்து கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது ஈரோட்டிலேயே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில நேற்று அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட பூபாலன், சரவணன், கார்த்திகேயன், சதீஷ் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த 4 பேரில் 3 பேரை காவல்துறையினர் சுட்டு பிடிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி, என்ன காரணம் என்றால் காவல்துறையினரை தாக்க முயன்றதால் சுட்டு பிடிக்கக்கூடிய அந்த சூழல் ஏற்பட்டதால் நேற்று அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில இதனைத் தொடர்ந்து இன்று சேலத்தில் பதுங்கியிருந்த இந்த கொலை தொடர்பாக பார்த்திபன், அழகரசன், சேதாசன், பெரியசாமி, சிவகுமார் ஆகிய 5 பேரை தற்போது போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்களுக்கு இந்த கொலை தொடர்பான அனைத்து விசாரணையும் காவல்துறையினரால் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கொலை சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறை உயர் அதிகாரிகள் அனைவரும் இது குறித்தான தொடர் விசாரணை மேற்கொண்ட என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.